அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். செம்பருத்தி செடி என்பது கண்ணை கவரும் அழகுடைய ஒரு செடி. இந்த செடி வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்தால் அது இந்த செடி வளர்ப்பதன் மூலம் எவ்வாறு நிவர்த்தி ஆகும், இந்த செடி வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எவ்வாறு விரட்டும், மேலும் நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ குணங்களும் நமக்கு ஏற்படக்கூடிய உயிரை கொல்லக்கூடிய நோய்களுக்கு ஆக சிறந்த மருந்தாகவும் இந்த செடியில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை எப்படி பயன்படுத்துவது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. செம்பருத்தி பூவையும் செம்பருத்தி செடியும் பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பார்ட் 2.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகளில் இந்த செம்பருத்தி செடி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த செடியில் இருக்கக்கூடிய கண்ணை கவரும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூ மிகவும் விசேஷமானது. பொதுவாகவே ஒரு வீட்டை பார்த்த உடனே அந்த வீட்டின் மீது இருக்கக்கூடிய அழகால் அந்த வீட்டிற்கு கந்திஷ்டி ஏற்படும். இந்த கந்திஷ்டி என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூச்செடிக்கு உண்டு. காரணம், இந்த செம்பருத்தி பூச்செடி என்பது மிகவும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். வீட்டை பார்க்கக்கூடிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பார்வை இந்த செம்பருத்தி செடி மீது இருக்கக்கூடிய பூவின் மீது படுவதால் வீட்டின் மீது வரக்கூடிய கந்திஷ்டி இந்த செம்பருத்தி பூ தடுத்துடும். இந்த செம்பருத்தி செடி என்பது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற செடி. வீட்டில் யாருக்காவது செவ்வாய் தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு திருமணம் நீண்ட நாட்களாக நடைபெறலை, திருமணம் பல்வேறு வித காரணங்களால் தடைப்பட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த செம்பருத்தி செடி வீட்டில் வளர்ப்பதன் மூலம் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகி நல்ல ஒரு வாழ்க்கை துணை ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த செம்பருத்தி பூவானது விநாயகருக்கும் துர்க்கை அம்மனுக்கும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரிய சித்தி, மேலும் நினைத்த காரியத்தில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், ஞானம், இதுபோல் அனைத்து விதமான விஷயங்களுக்கும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி விநாயகரை வழிபாடு செய்யும் போது இந்த செம்பருத்தி பூ வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காரிய சித்தி ஏற்படும், தொழிலில் நல்ல அனுகூலம் ஏற்படும், வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்த காரியத்தில் ஏதாவது தடைகள் இருந்தால் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அந்த விஷயத்தில் வெற்றியடையக்கூடிய ஒரு யோகத்தையும் அறிவையும் ஞானத்தையும் இந்த செம்பருத்தி பூ கொண்டு விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் கிடைக்கும். மேலும் துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. துர்க்கை அம்மனை பொறுத்த வரைக்கும் நமக்கு மன வலிமையும் மன தைரியத்தையும் நம்ம தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமையும் அறிவையும் இந்த செம்பருத்தி பூ வழிபாடு துர்க்கை அம்மன் மூலம் நமக்கு கிடைக்கும். உறவினர்கள் அப்படின்னாலே சில மனக்கசப்புகளும் சில கந்திஷ்டிகளும் இருக்கும். இந்த செம்பருத்தி பூ வீட்டின் வாசல் முன்பக்கம் வளர்ப்பதன் மூலம் நம்ம வீட்டை நோக்கி வரக்கூடிய கந்திஷ்டிகளை தடுக்கும்.
அதே போல் உறவினர்களால் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் கூட இந்த செம்பருத்தி பூ வளர்ப்பதன் மூலம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பெண்கள் பூவின் மீது அதிகமான பிரியம் இருப்பார்கள். இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ என்றால் இன்னும் அதிகம் பிரியம் இருக்கும். அதனால் மனக்கசப்பு இருந்தாலுமே இந்த பூவுக்காகனாச்சும் உங்களிடம் உறவாடக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் குறையும், உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செம்பருத்தி செடியை வீட்டில் முன்பகுதியில் வளர்த்தா கந்திஷ்டிகள் போகும். அதே போல் தெற்கு மற்றும் மேற்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் இந்த செம்பருத்தி செடியின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாஸ்து மற்றும் சாஸ்திர பலன்கள் அதிகமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இந்த செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்பருத்தி பூ ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த செம்பருத்தி பூவும் தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் இதை ஒரு பாட்டிலில் சேகரித்து நம்ம தினமும் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா தலைக்கு நம்ம தலைமுடி நல்லா கருகருன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இளம் வயதிலே தரைமுடி நிறைய ஏற்படும் இல்லையா, அது போல பிரச்சனைகளுக்கு இந்த செம்பருத்தி பூவை கொண்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சி தடவி வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை பூரணமாக குணமாகும். இந்த வெயில் காலத்தில் உடலுடைய குளிர்ச்சிக்கு நம்ம முக்கியத்துவம் தரணும். அப்படி இல்லைன்னா உடல் வெப்பம் அதிகரித்து பல்வேறு விதமான வெப்பம் சார்ந்த நோய்கள் ஏற்படும். உடல் வெப்பநிலை அதிகரிக்கும் போது நம்ம உடம்பு சூடு ஏற்பட்டு உடம்பனால் பிடிச்சிருச்சு அப்படின்னுவாங்க. சிறுநீர் கழிக்கும் போது நமக்கு எரிச்சல் ஏற்படும். இந்த எரிச்சலை குறைப்பதற்கு இந்த செம்பருத்தி பூவை நீரில் போட்டு நல்லா கொதிக்க வைத்து அதுக்கப்புறம் அந்த நீரை பருகணும் அப்படின்னா சிறுநீர் போகும்போது ஏற்படக்கூடிய எரிச்சல் குறையும், குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வெப்பநிலை அதிகரிக்கும் போது உடல் வெப்பநிலை அதிகரித்து வயிற்றிலும் வாயிலும் சின்ன சின்ன புண்கள் ஏற்படும். இது அச்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை குணப்படுத்துவதற்கு இந்த செம்பருத்தி பூ 10 இதழை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அல்லது தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு கஷாயமாக குடித்தாலும் சரி, வாயிலும் மற்றும் உடலிலும் ஏற்படக்கூடிய புண்கள் குணமாகும். மேலும் இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் பசுமையாகவோ அல்லது நிழலில் காய வைத்து பொடியாக்கி அப்புறம் பாலில் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு சிலருக்குலாம் இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அந்த இதய பலவீனத்தை சரியாக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. பொதுவாகவே இந்த செம்பருத்தி பூ என்பது நல்ல குளிர்ச்சித்தன்மை கொண்டது. குளிர்ச்சித்தன்மை கொண்ட இந்த செம்பருத்தி பூவை நாம் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் இரத்த சுத்தமாகும், இரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தலையில் இருக்கக்கூடிய பேன்களை கூட இது கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செம்பருத்தி பூவை நல்லா அரைச்சி நீங்கள் தலையில் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய பேன்கள் கூட நல்லா குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை அதிகரிப்பதற்கு இந்த செம்பருத்தி பூவுடன் மருதம் பட்டை அது நல்லா சேர்த்து அரைச்சி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து நம்ம தினமும் சாப்பிட்டு வருவதன் மூலம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு அணுக்களை இது அதிகரிக்கும், இரும்பு சத்துக்களை இது உயர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த செம்பருத்தி பூவானது பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் அதிகமான இரத்தப்போக்கு வெளியேறிச்சு அப்படின்னா இதை கட்டுப்படுத்துவதற்கும் அந்த இரத்தப்போக்கினால் ஏற்படக்கூடிய இரத்த சோகையை சமப்படுத்துவதற்கும் இந்த செம்பருத்தி பூ ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அல்லது ஒரு டீ போட்டு குடித்தாலும் சரி, மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிக இரத்தப்போக்கை இரத்த சோகையை சமன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி, ஒரு மருத்துவ குணம் இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு.
இந்த செம்பருத்தி பல்வேறு நிறங்களில் இருக்குது. சிவப்பு, மஞ்சள், வெள்ளை மற்றும் பிங்க். ஆனால் பொதுவாகவே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ தான் பாரம்பரிய பூ அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே ஹைபிரிட் மூலம் நிறங்களை மாற்றி நம்மளுடைய வசதிக்காக, நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதே தான். ஆனால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ பயன்படுத்துவதே ஆக சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு மருத்துவ குணங்களும் இந்த அளவுக்கு விசேஷமான தன்மை கொண்ட செம்பருத்தி பூ நம்ம வீட்டில் நிச்சயம் வளர்க்கணும். மேலும் இந்த செம்பருத்தி பூவானது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றதால் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய நபர்கள் இந்த செம்பருத்தி பூவை கொண்டு வழிபாடு செய்வதன் மூலம் முருகனுடைய அருளும் ஆசியும் அதீதமாகவும் கிடைக்கும். மேலும் இந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய இன்னொரு மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி நன்கு ஆரோக்கியமாக வளர்வதற்கும் தலைமுடி நல்லா அடர்த்தியாக இருப்பதற்குமே இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்துவாங்க. இந்த செம்பருத்தி பூ கொண்டு செய்யப்படக்கூடிய விசேஷமான பொருட்கள் மூலம் நீங்கள் தலைக்கு ஷாம்புக்கு பதிலாக இது சேக்காயாக போட்டு குளிச்சிங்க அப்படின்னா தலைமுடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தலையில் பேன், ஈறு இது போல தொல்லைகள் எதுவும் ஏற்படாது. தலைமுடி நன்கு மிருதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையான முறையில் நம்ம தலைமுடியை பராமரிக்கும் போது இந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் ஏற்படும். இந்த அளவுக்கு விசேஷமான மருத்துவ குணங்களும் அற்புதமான சக்தியும் கொண்ட செம்பருத்தி பூவை நீங்கள் நர்சரி கார்டன் போயிட்டு வீட்டில் வாங்கி வளர்க்கலாம். இது அழகு தாவரமாக மட்டும் அல்லாமல் நமக்கு ஆரோக்கிய ரீதியிலும் பல்வேறு விதமான நன்மைகளும் தருது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் செம்பருத்தி செடி வளர்த்துட்டு வரீங்க அப்படின்னா எத்தனை வருடமாக வளர்த்துட்டு வரீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவை பற்றி உங்களுடைய அனுபவங்களும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணி நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.